கள்ளச்சாராயம் குறித்து ஸ்ரீமுஷ்ணத்தில் தகவல் கொடுத்த நபர் குறித்து சாராய வியாபாரிகளிடம் சொன்ன காவல் ஆய்வாளர்தான் இப்போது கள்ளக்குறிச்சிக்கு மாற்றப்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார்.
சாராய விவகாரத்தில் சிபிஐ விசாரணை கோரி தமிழக ஆளுநரிடம் மனு கொடுத்திருக்கிறார் தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி. ஆளுநரை சந்தித்துவிட்டு வெளியே வந்த எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்திக்கும் போது கடந்த ஏப்ரல் மாதம் கள்ளச்சாராயம் தொடர்பாக புகார் கொடுத்தவரும் ஸ்ரீமுஷ்ணம் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு நடந்த உரையாடலை விவரித்தார்.
கடந்த ஏப்ரல் மாதம் இறுதியில் கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட அந்த பகுதியில் கண்டியாக்குப்பம் இயேசுதாஸ் என்பவர் தன்னுடைய பகுதியில் கள்ளச்சாராயம் விற்கப்படுவதாக அங்கு இருக்கின்ற காவல்துறை ஆய்வாளருக்கு புகார் கொடுக்கிறார். உடனே காவல்துறை ஆய்வாளர் யார் கள்ளச்சாராயம் விற்கிறாங்களோ அவருக்கு தகவல் கொடுக்கிறார்.
சார், ஒருத்தவன் பிளாக்ல சரக்கு விற்கிறான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கனெக்ட் கொடுங்கன்னு கொடுத்தான். அவங்க என் நம்பரை என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவன் தான் கம்ப்ளைண்ட் பண்ணான்னு சொல்லிட்டு சரக்கு விற்றவங்கள்ட்ட என் நம்பரை போட்டு கொடுத்துட்டாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
உடனே கள்ளச்சாராய வியாபாரி இந்த இயேசுதாஸை தாக்க போறார். பயந்து ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டார்.
அவனும் என்னடான்னா, போலீஸுக்கு நீ தான்டா ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்ரீமுஷ்ணம் ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணி எனக்கு வந்து நம்பர் கொடுத்தாங்க. நீ தான்டா கால் பண்ணி சொன்னியடா, உன்னை வெட்டாம விட முடியாது, என்னை தேடுறான்.
சரிங்க.
நான் வந்து தோப்பில் ஒளிஞ்சிக்கிட்டு தண்ணி கூட இல்லை எனக்கு, நான் வந்து ஒளிஞ்சிட்டு உக்காந்துருக்குறேன்.
சரிங்க.
இந்நிலையில் ஸ்ரீமுஷ்ணத்தில் கடந்த 6 மாதங்களாக பணியிலிருந்த இன்ஸ்பெக்டர் ராபின்சன் தற்போது விஷச்சாராய விவகாரம் அரங்கேறியுள்ள கள்ளக்குறிச்சிக்கு மாற்றப்பட்டு உள்ளதாக குற்றம் சாட்டினார்.
முஷ்ணம் காவல் நிலையத்தில் ஆய்வாளராக இருந்த இவர் இப்ப கள்ளக்குறிச்சி நகரத்துக்கு ஆய்வாளராக போட்டிருக்காங்க. நேற்று தினம் பதவி ஏற்றிருக்கார். கிராமத்தில் சொல்லுவாங்க, திருடங்கையிலே சாவி கொடுத்த மாதிரி, திருடங்கையிலே சாவி கொடுத்த மாதிரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.